நாளைக்கு வேற வீடு பால் காய்ச்சி, ஆடு வேற வாங்கிட்டு வர சொன்னாங்க. எங்கே போய் வாங்கிட்டு வர்றதுன்னு தெரியலையே. ஆ, இதோ ஒருத்தர் ஆடு மேய்க்கிறார் போல் இருக்கு. சரி வா போய் கேட்போம். ஐயா, ஆடு மேய்க்கிற ஐயா.
ஏப்பா?
ஐயா, ஆடா மேய்க்கிறீங்க?
இல்லப்பா, பண்ணி அஞ்சாறு மேய்ச்சிட்டு இருக்கிறேன்.
ஐயா, பன்னி பில்லு தின்னுக்கிட்டு இருக்குது.
ஏய், என்னை பார்த்தா நக்கலாவா தெரியுதா? என்ன வேணும் உனக்கு?
ஐயா கோவப்படாதீங்க, நான் ஆடு விலைக்கு வாங்க வந்திருக்கிறேன். விலைக்கு தருவீங்களா ஆடை?
இல்ல, சும்மா தர்ற, வாங்குறியா? போட அந்த பக்கம்.
ஐயா டென்ஷன் ஆகாதீங்க. அதோ மேய்து பாருங்க கெடாடு, அது என்ன விலைன்னு கேட்க வந்தேன்.
ஏய், அந்த கடை 10,000 ரூபா.
என்ன 10,000 ரூபாயா? கொஞ்சம் பார்த்து விலையை சொல்லுங்க ஐயா.
ஆட்டை பார்த்துட்டு விலையை சொல்லணும்.
ஆமா.
ம்? தம்பி பார்த்துட்டேன், 10,000 ரூபா தான். 10,000 ரூபா வாங்கிக்கிறியா எப்படி?
ஐயா, நான் உங்களை அந்த பார்த்துக்க சொல்ல சொல்ல, விலையை குறைச்சி குறைச்சி சொல்ல சொன்னேன்.
சரி, விலைய குறைச்சு சொல்லணுமா? போதுமா? 10,000 ரூபா விலை.
ஐயோ, பைத்தியக்காரன் வந்து மாட்டிட்டும் போல் இருக்கு. ஆடே வேணாம் ஐயா.
என்னாச்சுண்ணே, ஆடு வாங்க போறீங்க?
10,000 ரூபா சொல்றான் அந்த ஆளு. கேட்டா லொல்லுன்னு குலைக்கிறான், நக்கல் பண்றான் அந்த ஆளு.
சரிண்ணே, வாங்கண்ணே போவோம்.
ஓ, நீ வாங்கி தரியா?
ஆ கண்டிப்பாங்க.
நீ வாங்கி தந்துருவியா?
ஆ வாங்கி தந்துடுவேண்ணே, வாங்கண்ணே.
பேசு.
ஐயா.
ஏப்பா, உனக்கு என்ன வேணும்?
ஐயா, என்ன ஆடு கேட்டு வந்தாராமா? நீங்கள் கிண்டல் பண்ணீங்களா? 10,000 சொன்னீங்களாமா?
10,000 ரூபா வாங்கிக்கிறியா எப்படி?
ஐயா 10,000லாம் தர முடியாது, கொஞ்சம் கம்மியாக கொடுங்க.
ஆமா, கம்மியா கொடுங்க.
தம்பி என்ன கேட்டீங்க?
கம்மியா கொடுங்கன்னு கேட்டோம்.
கம்மியா கொடுன்னு கேட்டோம்.
அப்படியா?
தம்பி, இவன் லொல்லு பிடிச்சவன் தம்பி, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
இந்தா தம்பி, நீ கேட்டீங்களா கம்மியா?
ஐயோ, கடப்பார கம்பி காட்டுறானே. இப்படி மாட்டிக்க பத்தியா தம்பி, இவன் ரொம்ப நக்கல் பிடிச்சவன் தம்பி. இவனுக்கு ஆடே வேண்டாம், வா ஓடிடலாம் வா.
ரெண்டு பேர் வந்தானுங்க, கம்மியா கேட்டானுங்க, கம்மியா கொடுத்தா ஓடுறானுங்களே. எல்லாம் பைத்தியக்கார பசங்க.